வணக்கங்க. நீங்க இப்போ கண்ணாடி கடைக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. இந்த நீல ஒளி தடுக்கிற லென்ஸ், அதாவது ப்ளூ லைட் ஃபில்டர் லென்ஸ் பத்தி ஒரே பேச்சா இருக்குதுங்க.
ஆமாங்க, ஆமா.
நம்ம கம்ப்யூட்டர், லேப்டாப், ஃபோன் ஸ்கிரீன்ல இருந்து வர்ற அந்த நீல ஒளி கண்ணை கெடுக்கும், பாதிக்கும்னு சொல்றாங்க. ஒரு டெமோவெல்லாம் காட்டி பாருங்க, இது கண்ணுக்குள்ள எப்படி போகுதுன்னு நம்ப வைக்க பாக்குறாங்க.
ஆமா, அந்த டெமோ ரொம்ப பிரபலம்.
கண்ணு எரியறது, தூக்கம் வராம போறது, ஏன் இது பார்வை போற அளவுக்கு கூட பிரச்சனை வரும்னு சொல்றாங்களா இல்லையா? கொஞ்சம் பயமா இருக்கு கேக்க.
அதுதான்.
உண்மையிலே இந்த நீல ஒளி அது அவ்ளோ ஆபத்தானதா? இந்த கண்ணாடி தேவையா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விவரமா அலசலாங்க.
கண்டிப்பாங்க. முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க. அதாவது நம்ம ஸ்கிரீனை பார்க்கறதுனால கண்ணுக்கு ஆபத்து வர்ற அளவுக்கு நீல ஒளி வருதுங்கிறதுக்கு இதுவரைக்கும் வலுவான அறிவியல் ஆதாரம் எதுவுமே இல்லைங்க.
ஓ, அப்படியா?
இதுதான் நிதர்சனம். இது வெறும் வியாபாரமா இல்ல உண்மையிலேயே பயன் இருக்கான்னு அறிவியல் பார்வையில பார்க்கலாம் வாங்க.
ஆனா கடைகள்ல சொல்றத கேட்டா பயமா தானே இருக்கு.
சரிதான்.
அந்த நீல ஒளி கண்ணுக்குள்ள ஊடுருவி போய் ரெட்டினான்னு சொல்ற முக்கியமான பகுதிய பாதிக்கும். அப்புறம் மேக்யுலான்ற இடத்துல ஓட்ட போடும். நாளடைவுல மேக்யுலார் டீஜெனரேஷன், ஒரு பார்வை இழப்பு நோய் வரும்னு சொல்றாங்க.
ரொம்ப பயமுறுத்துறாங்க.
சில கடையில இது என்னடானா கேன்சர் கூட வரும்னு சொன்னாங்கன்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு போறாங்கன்னு.
அடேங்கப்பா.
அப்புறம் எல்லாரும் வாங்குறாங்க, நீங்களும் வாங்கிக்கோங்கன்னு ஒரு அழுத்தம் வேற. இதுக்கு தனியா காசும் செலவாகுது பாருங்க.
ஆமாங்க, அது ஒரு தனி செலவு தான். ஆனா பாருங்க, பெரிய கண் மருத்துவ நிபுணருங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ பயம் தேவையில்லைங்க.
சரிங்க.
மொத விஷயம், நாம இந்த மொபைல் கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் பார்க்கறதுனால வர்ற நீல ஒளியால கண்ணுக்கு ஆபத்துங்கிறதுக்கு எந்த பெரிய ஆய்வும் மனுஷங்க மேல செஞ்சு நிரூபிக்கப்படலைங்க. இது ரொம்ப முக்கியம்.
மனுஷங்க மேல ஆய்வு இல்லைங்களா?
இல்லைங்க. ரெண்டாவது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம பகல் நேரத்துல வெளியில பாக்குறோமே அந்த வானத்துல இருக்கிற நீல ஒளி, அது நம்ம ஸ்கிரீன்ல இருந்து வர்றதை விட பல மடங்கு, சில கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 30 மடங்கு அதிகம்னு சொல்றாங்க.
ஆமா. என்னது, 30 மடங்கா? அப்ப வெயில்ல போறதான பெரிய ஆபத்தா இருக்கணும்.
அதே கேள்விதாங்க வருது. அப்போ சூரிய வெளிச்சத்துல இல்லாத ஆபத்து இந்த சின்ன ஸ்கிரீன்ல இருந்து மட்டும் எப்படிங்க வரும்? இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா இல்ல. சரி, நீல ஒளி இல்லனா பின்ன ஏன் இவ்ளோ நேரம் ஸ்கிரீன் பார்த்தா கண்ணு வலிக்குது, ஒரு மாதிரி அசதியா இருக்கு? அதுக்கு என்ன காரணம்?
அதுதாங்க விஷயம். கம்ப்யூட்டர் பார்க்கும்போது கண்ணு எரியறது, அசதியாறது உண்மைதான். 100க்கு 100 உண்மை.
ஆமாங்க.
ஆனா அதுக்கு காரணம் பெரும்பாலும் நீல ஒளி இல்லைங்க. நம்மள பல பேர் நீங்க கவனிச்சிருப்பீங்க, கம்ப்யூட்டர்ல மூழ்கிட்டா கண்ணடிக்க கூட மறந்துடுறோம் இல்லைங்களா?
அது சரிதான், உண்மைதான்.
அப்படி கண்ணை சிமிட்டாம ஒரே இடத்த உத்து பார்க்கறதுனால கண்ணு வறண்டு போது பாருங்க. அதுதாங்க முக்கிய காரணம்.
ஓ, ட்ரை ஆகுறதுனால.
ஆமா, அந்த ட்ரை ஐஸ் பிரச்சனை தான்.
கண்ணுல இருக்கிற அந்த ரெட்டினா, அதுல முக்கியமா மேக்யுலாங்கிறது நம்ம கண்ணுக்குள்ள ரொம்ப தெளிவான பார்வைக்கு அவசியமான ஒரு சின்ன பகுதிங்க.
சரிங்க.
அங்க பாதிப்பு வரும்னு சொல்றாங்களே, அதுக்கு அவங்க காட்டுற சில ஆய்வுகள் பத்தி கேட்டா, அது பெரும்பாலும் லேப்ல ஒரு தட்டுல இருக்கிற செல்கள் மேலேயோ இல்ல பாவம் ஒரு எலிய பிடிச்சு அது கண்ணுல நேரடியா ரொம்ப நேரம் ரொம்ப அதிக அடர்த்தியான நீல ஒளி அடிச்சோ செஞ்ச சோதனைகளா இருக்குங்க.
அப்போ அது நம்ம சாதாரணமா பாக்குற மாதிரி இல்லைங்களா?
சின்ன இல்ல, அதுக்கும் நம்ம சாதாரணமா கம்ப்யூட்டர் பார்க்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த சோதனைகள்ல பயன்படுத்துற நீல ஒளியோட அளவும் நேரமும் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம அன்றாட வாழ்க்கையில அப்படி ஒரு நிலைமை வராது.
புரியுதுங்க.
அதனால மேக்குலர் டீஜெனரேஷன், கேன்சர்லாம் பயப்பட வேண்டிய நோய்கள் தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அதுக்கு காரணம் ஸ்கிரீன் நீல ஒளி இல்லைங்க. அதுக்கு வயசு, சில பழக்க வழக்கங்கள், மரபுன்னு வேற பல காரணங்கள் இருக்கு.
சரி சரி.
அதனால இந்த நீல ஒளி கண்ணுக்கு கெடுதல்னு சொல்றது பெரும்பாலும் ஒரு வியாபார உத்தி தான் நிபுணருங்கள் ரொம்ப உறுதியா நம்புறாங்க. அதனால அந்த நீல ஒளி லென்ஸை நம்புறதை விட கண்ணுக்கு இதமா இருக்க வேற சில நல்ல விஷயங்களை நாம செய்யலாங்க.
சரிங்க. அப்போ இந்த லென்ஸ விக்கிறத விட்டுட்டு உண்மையிலேயே கண்ணுக்கு என்னதாங்க நல்லது? ஒரு வழி சொல்லுங்க.
சொல்றேன்.
நீங்க சொல்ற மாதிரி நிபுணருங்க சொல்ற ஒரு எளிய வழி இருக்குதுங்க. 20-20-20 விதி.
ஆமா, அது ரொம்ப பிரபலம்.
ரொம்ப சுலபம். ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கும் ஒரு தடவை நம்ம கம்ப்யூட்டரை விட்டுட்டு ஒரு 20 செகண்ட் ஒரு 20 அடி தூரத்துல இருக்கிற எதையாவது பார்க்கணும். அவ்வளவுதான்.
கரெக்ட்.
இது கண்ணுல இருக்கிற சின்ன சின்ன தசைகளுக்கு நல்ல ஓய்வு கொடுக்கும். கண்ணு சிமிட்டுறத ஞாபகப்படுத்தி கண் வறண்டு போகாம பாத்துக்கும்னு சொல்றாங்க.
நிச்சயமா, ரொம்ப நல்ல பயிற்சி இது.
அதே மாதிரி அந்த மேக்யுலர் டீஜெனரேஷன் மாதிரி பிரச்சனைகள் வராம தடுக்க என்ன சாப்பிடலாம்?
நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடணும். கீரை வகைகள், அப்புறம் மீன் எண்ணெய் மாதிரி ஒமேகா 3 சத்துள்ள உணவுகள்.
ஓ, ஒமேகா 3.
ஆமா, புரோக்கோலி இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் நல்லது. உடற்பயிற்சி செய்யறது, முக்கியமா புகை பிடிக்காம இருக்கிறது, இதெல்லாம் தான் நிஜமாவே கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் செய்யறது தான் முக்கியம் போல.
ஆமாங்க.
அப்புறம் ராத்திரி நேரத்துல தூக்கம் வராம இருக்கிறதுக்கு ஒருவேளை நீல ஒளி காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்களே.
இருக்கலாம், அது உண்மைதான். நீல ஒளி நம்ம தூக்கத்தை வரவழைக்கிற மெலட்டோனின் ஹார்மோனை பாதிக்கலாம். ஆனா அதுக்கு இந்த கண்ணாடி தேவையில்லைங்க.
அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்?
நம்ம ஃபோன் டேப்லெட்லயே பாத்தீங்கன்னா நைட் மோட் இல்லனா வான் ஸ்கிரீன்னு ஒரு செட்டிங் இருக்கும்.
ஆமா, இருக்கு.
அதை ஆன் பண்ணாலே போதும். ஸ்கிரீன் கொஞ்சம் மஞ்சள் நிறமா மாறும். அது நீல ஒளியை குறைச்சிடும். தூக்கத்துக்கு பெருசா தொந்தரவு இருக்காது. இதுவே போதுமானது.
ஓ, சரிங்க. இது நல்ல டிப்ஸ்.
ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற அறிவியல் ஆதாரங்களை வச்சு ஸ்கிரீன் பார்க்கறதுக்காக நீங்க நீல ஒளி ஃபில்டர் லென்ஸ் கண்டிப்பா போடணும்னு அவசியம் இல்லைங்க.
அதனால கண்ணுக்கு பாதிப்பு வராதுன்னு சொல்றதுக்கு ஆதாரம் இல்ல. அதுக்கு பதிலா கண்ணு வறண்டு போகாம பாத்துக்கிறது, இடையில இந்த 20-20-20 மாதிரி ஓய்வெடுக்கிறது, நல்ல சத்தான சாப்பாடை சாப்பிடுறது, இதுதாங்க முக்கியம்.
புரியுதுங்க. ஆனா ஒண்ணு யோசிக்க வைக்குது. உண்மை இப்படி இருக்கப்போ ஏன் இவ்ளோ பெரிய கம்பெனிகள் எல்லாம் இந்த லென்ஸ்கள் மேல இப்படி ஒரு பயத்தை உண்டாக்கி தப்பான தகவல்களை சொல்லி விற்க முயற்சி பண்ணணும்?
அதுதான் மார்க்கெட்டிங்.
நம்ம கிட்ட ஒரு பொருளை விக்கிறதுக்காக எந்த அளவுக்கு தகவல்களை மாத்தி சில சமயம் பயத்தை கூட உருவாக்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாங்க.
நன்றிங்க.